அதிகாரம் 69. தூது. ராகம் கேதார கௌளை. தாளம் ஆதி. ஆரோகணம். சாரே மா ப நீ சா. அவரோகணம். சா நீ த ப ம க ரே ச. அன்புடைமையான்ற குடிப்பிறத்தல் வேந்தவரம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. அன்பறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. நூலாருள் நூல் வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. அறிவுறு ஆராய்ந்த கல்வியும் மூன்றன் தெரிவுடையான் செல்க வினைக்கு. தொகச் சொல்லி தூவாத நீக்கி நகச் சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. கற்றுக்கண் அஞ்சான் செல சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தூய்மை துணைமை துணிவுடைமையும் மூன்றின் வாய்மை வலியுரைப்பான் பண்பு. இடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய் சோராவன் கணவன். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. அன்புடைமையான்ற குடிப்பிறத்தல் வேந்தவரம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு.